தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான 11/1/2024 தொடங்கி 10/1/2025 வரைக்கான பிரீமியம் தொகை ரூபாய் 1228 கோடியே 27 லட்சத்திற்கான காசோலை இன்று யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனத்திற்கு வழங்கும் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ககன்தீப் சிங் பேடி IAS அவர்களின் முன்னிலையிலும், தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் திரு கோவிந்தராவ் IAS அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த பிரீமியம் தொகைக்கான காசோலை யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைவர் சத்யஜித் திருப்பாதி அவர்களிடமும், அதனின் பொது மேலாளர் திருமதி உஷா கிரிஷ் அவர்களிடமும், துணை பொது மேலாளர் திருமதி பிரேமா முகிலன், தலைமை மேலாளர் திரு தேவராஜ் ஆகியோர் முன்னிலையிலும் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் என்பது இன்றைக்கு பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. தமிழகத்தின் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த சமயத்தில் 2009ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 23ஆம் தேதி தொடங்கப்பட்டதுதான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஏறத்தாழ 14 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இத்திட்டம் தொடங்கப்பட்டதன் மூலம் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி திட்டமாகவும் முன்னோடி திட்டமாகவும் இது செயலாக்கத்திற்கு வந்தது. இந்த திட்டத்தின்படி இதுவரை தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கை 1,45,00,000 குடும்பங்கள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 1,45,00,000 குடும்பங்களும் ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் வரை பயனளிக்கிற வகையில் இது இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் இது 2 லட்சமாக இருந்தது. தற்போது 5 லட்சம் என்கின்ற வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது கடந்த ஆட்சியில் 70,000 ரூபாய் ஆண்டு வருமானம் என்கின்ற அளவிலே இருந்தது. அது தற்போது பயன்பாட்டாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்வதற்கும் இதில் எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்கின்ற வகையிலும் குடும்ப ஆண்டு வருமானம் என்பது 1,20,000 உயர்த்தப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் 11/1/2022 முதல் 5 ஆண்டுகளுக்காக இந்த திட்டம் நீடிக்கப்பட்டு அப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை இத்திட்டத்தின் செயல்பாடு என்பது 1829 மருத்துவமனைகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 854 அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 975 மருத்துவமனைகள். தமிழ்நாட்டில்தான் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் அதிகமான நோய் முறைகள், நோய் சிகிச்சைகளுக்கான முறைகள் என்பதும் தமிழ்நாட்டில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. 1513 மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை முறைகள் இதன் பயன்பாட்டில் இருக்கிறது. 8 சிறப்பு உயர் சிகிச்சை முறைகள், 52 முழுமையான பரிசோதனை முறைகள், 11 தொடர் சிகிச்சை முறைகள் என்று எல்லா சிகிச்சைகளுக்கும் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் பயனுள்ள திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. 8 உயர் சிகிச்சை என்பது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, காதுவால் நரம்பு உள்வைப்பு அறுவை சிகிச்சை, ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் மற்றும் இருதய மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை, செவிப்புல மூளைத்தண்டு உள்வைப்பு அறுவை சிகிச்சை என்று 8 உயர் சிகிச்சைகளுக்கான உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதை பொறுத்தவரை 22 லட்சம் ரூபாய் வரை இந்த காப்பீட்டு திட்டத்தின் பயன் பொதுமக்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட ஒன்றிய அரசால் இந்த திட்டம் 50% அரசு மருத்துவமனைகளில் செயல்படுவதை பாராட்டி அரசு மருத்துவமனைகளில் அதிகமான செயல்பாட்டில் இருக்கிற மாநிலம் என்று தமிழ்நாட்டை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டிற்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருது ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களிடம் நம்முடைய துறையின் செயலாளரும் அதேபோல் TNHSP திட்ட இயக்குனர் அவர்களும் அந்த விருதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களிடத்தில் காண்பித்து வாழ்த்துதலை பெற்றார்கள். இந்த அளவுக்கு இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியாக இந்த திட்டம் என்பது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த பல முறைகள் இதிலே மாற்றப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் பிரீமியம் தொகை என்பது 699 இருந்தது. தற்போது பிரீமியம் தொகை 849 உயர்த்தப்பட்டிருக்கிறது.
கடந்த ஆட்சி காலத்தில் குடும்ப ஆண்டு வருமானம் 72,000 இருந்தது. தற்போது அது 1,20,000 உயர்த்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் காப்புறுதி தொகை ஒரு வருடத்திற்கு 2 லட்சமாக இருந்தது. இப்பொழுது அது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. சிகிச்சை முறைகள் கடந்த ஆட்சி காலத்தில் 1450 இருந்தது. அது தற்போது 1513 உயர்ந்திருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் இந்த காப்பீட்டு திட்டம் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளின் எண்ணிக்கை 970 இருந்தது. அது இப்பொழுது 1829 இரு மடங்கு உயர்ந்திருக்கிறது. உயர் சிறப்பு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த ஆட்சி காலத்தில் 2.2 என்கின்ற அளவில் இருந்தது. இது தற்போது 8 என்கின்ற அளவில் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல வகைகளில் இந்த காப்பீட்டு திட்டத்தின் பலன் மக்களுக்கு சென்றடைகிற வகையில் பல நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. 2021 மே திங்கள் 7ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு இந்த திட்டத்தில் கூடுதலாக இன்னமும் பல குடும்பங்களை இணைத்திட வேண்டும் என்கின்ற வகையில் சிறப்பு முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் நடத்தப்படுகிற முகாம்களிலும் இந்த காப்பீட்டு திட்டத்தின் புதிய குடும்பங்களை இணைக்கிற முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 100 சட்டமன்ற தொகுதிகளில் 100 முகாம்கள் நடத்தப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக கடந்த 2.5 ஆண்டு காலமாக புதிய பயனாளிகளை தெரிவு செய்யும் முகாம்கள் நடத்தப்பட தொடங்கி இதுவரை 8,84,551 குடும்பங்கள் புதிய பயனாளிகளாக இந்த திட்டத்தில் கடந்த 2.5 ஆண்டு கால இந்த ஆட்சியில் புதிய உறுப்பினர்களாக இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். இன்னமும் கூட பொங்கல் கழித்து இன்னமும் ஒரு 100 தொகுதிகளில் 100 முகாம்கள் ஏற்கனவே நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த தேதி இறுதி செய்யப்பட்டு பிறகு அது அறிவிக்கப்படவிருக்கிறது. இப்படி புதிய குடும்பங்கள் தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருப்பவர்கள் அவருடைய குழந்தைகளுக்கு திருமணமாகி வெளியில் செல்கிற போது அவர்களுக்கு தனியாக இது போன்ற புதிய பயனாளி அட்டைகள் தேவைப்படும். அவர்களை புதிதாக இணைத்து கொள்வதற்கு இந்த முகாம்கள் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். எனவே அந்த வகையில் மீண்டும் ஏற்கனவே நடத்தப்பட்ட தொகுதிகளை தவிர்த்து மீதம் இருக்கிற ஒரு 134 தொகுதிகளில் குறைந்த அளவில் பயனாளிகள் சேர்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிற இடங்களில் ஒரு 100 தொகுதிகளில் இந்த புதிய முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான பயன்பாட்டிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு சிறப்பான திட்டமும் கூட இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் மேல்மருவத்தூரில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தமிழ்நாட்டின் சாலைகளில், அது உட்புற சாலைகளாக இருந்தாலும் குடிசைப்பகுதி சாலைகளாக இருந்தாலும் தமிழக அரசின் நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் அல்லது தேசிய நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் எங்கே யாருக்கு விபத்து ஏற்பட்டாலும் விபத்துக்குள்ளானவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது அண்டை மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது உலகின் எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக மருத்துவமனைகளில் கொண்டு போய் சேர்த்து அந்த மருத்துவமனைகளில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பட்சத்தில் முதல் 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வரை இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் உதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் கடந்த டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகள் 237இலும் தனியார் மருத்துவமனைகள் 455இலும் ஆக மொத்தம் 692 மருத்துவமனைகளில் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இதிலும் கூட 81 மருத்துவ சிகிச்சை முறைகள் இதில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. முதல் பயனாளிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மேல்மருவத்தூரில் இருப்பவரை நலம் விசாரித்தார். நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனையில் 2 லட்சமாவது பயனாளியை நேரடியாக சென்று அவரை நலம் விசாரித்தோம். அந்த வகையில் இதுவரை தமிழ்நாட்டில் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற இந்த திட்டத்தின் மூலம் சாலை விபத்துக்குள்ளாகி அவருடைய உயிர் உடனடியாக காப்பாற்றப்பட்டிருப்பவருடைய எண்ணிக்கை 2,09,039. இது ஒரு மகத்தான திட்டம். இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலேயே ஒரு புகழ்பெற்ற திட்டம். 2,09,039 பேர் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள். இதில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிர் பெற்றும் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. உடனடியாக அரசு எடுத்த நடவடிக்கைகளின் விளைவாக அவர்களுக்கு முதல் 48 மணி நேரத்தில் 1 லட்சம் ரூபாய் தந்த உதவித்தொகையின் மூலமாக பல ஆயிரம் பேர் உயிர் பெற்றிருப்பார்கள் என்பது உறுதி. அந்த வகையில் இதுவரை இந்த திட்டத்தில் பயன்பெற்றிருப்பவர்கள் 2,09,039 பேர். இதற்காக இந்த திட்டத்திற்காக இந்த துறை செலவு செய்திருக்கிற பணம் 182 கோடியே 9 லட்சம், 182 கோடியே 9 லட்சம் ரூபாய் இதுவரை இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த உடலுறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்காகவும் தொடர்ந்து இந்த திட்டம் பயன்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் இது தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் பெஸ்ட் ஸ்டேட் விருது ஒன்றினை அண்மையில் இந்த உடலுறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்காக பெற்றிருக்கிறது. அநேகமாக நடப்பாண்டிற்கும் அந்த விருது கிடைக்கும் என்று கருதுகிறோம். காரணம், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உடலுறுப்பு தானம் செய்வதற்கு மூளைச்சாவு அடைந்தவர்கள் உடலுறுப்பு தானம் செய்வதற்கு முன்வந்து மரணம் அடைபவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்கின்ற அறிவிப்புக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏராளமான மூளைச்சாவு அடைந்தவர்கள் மனமுவந்து அவர்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு இந்த திட்டத்தின் மூலம் அதிலும் முதலிடத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த காப்பீட்டு திட்டம் உடல் உறுப்பு தானத்திற்கும் மருத்துவ 1513 மருத்துவ முறைகளுக்கும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டத்திற்கும் பெரிய அளவில் ஒரு பயனுள்ள திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக இன்றைக்கு 1228 கோடியே 27 லட்சத்திற்கான பிரீமியம் தொகைக்கான காசோலை நம்முடைய துறையின் செயலாளர், அதேபோல் TNHSP project director அவர்கள் முன்னிலையில் நம்முடைய யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனத்தின் நிர்வாகிகளிடத்தில் உங்கள் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த ஆண்டுல மட்டும் எவ்வளவு பேர் இந்த காப்பீட்டு திட்டம் மூலம் பயன்பெற்று?
ஓராண்டுக்கா? அதுக்கான தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு துறையிலும் எவ்வளோ பேர் பயன்பெற்றிருப்பார்கள் என்பதை ப்ரெஸ் ரிலீஸில் கொடுக்க சொல்லிடுறேன்.
சார், இந்த ராயப்பேட்டை மருத்துவமனையில் குளுக்கோஸ் வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நோயாளிகள் குற்றச்சாட்டு.
என்னம்மா?
ராயப்பேட்டை மருத்துவமனையில் குளுக்கோஸ் மாட்டுறதுக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நோயாளிகள் குற்றச்சாட்டு.
இல்லை, இப்போது அங்கே இருக்கிற ஸ்டாண்டை தள்ளி விட்டுட்டு வீடியோ எடுத்தால் யாருங்க பார்க்க போகிறது? இது வீடியோ எடுக்கிறதுக்குன்னே இல்லை.
இல்லை, நிறைய பேர் பெட்ல இருக்கிறவங்க.
அரசு மருத்துவமனைகளில் குறைகளை கண்டுபிடிப்பதற்கு என்று கேமராவோட சுற்றுறவங்க நிறைய பேர் சுற்றி நிற்கிறாங்க. நீங்கள் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் எத்தனை ஸ்டாண்ட் இருக்குது, எந்தெந்த வார்டில் எவ்வளோ ஸ்டாண்ட் இருக்குங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணிக்கங்க, தப்பு இல்லை. இப்போ நிறைய சமூக விரோதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் ஸ்டாண்ட் அங்கேருந்து அதை தள்ளி விட்டு ஒரு வீடியோ எடுத்து ஸ்டாண்ட் இல்லை கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கன்னு சொல்கிறதுக்கு பெரிய நேரம் ஆகாது. ஏற்கனவே ஒரு சிறுவன் அதை இதுவை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கழுவுறாப்புல அப்படின்ற மாதிரி வந்தது. ஒரு பிளட் ஸ்டைனே இல்லாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கழுவி வச்சு இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கழுவுற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு சிறுவர்களை இதை கழுவுறதுக்கு மருத்துவமனை அனுமதிக்குதுன்னு சொன்னாங்க. ஏற்கனவே இன்னொரு சூழ்நிலையில் ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் ஒரு ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்டுக்கு மோஷன் துடைக்கிறார், அதை எடுத்து தூய்மை பணியாளர் சிகிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சமூக விரோதிகள் இந்த மருத்துவமனைகளில், அரசு மருத்துவமனைகளில் ஏதாவது குறை இருக்கான்னு பார்க்கறதுக்காகவே போய் குறையை ஏற்படுத்தி வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த ராயப்பேட்டை மருத்துவமனையில் வந்த சோசியல் மீடியாவில் வந்த செய்தியை சொல்கிறீங்க, நீங்கள் போய் மருத்துவமனைக்கு போய் பாருங்கள், எத்தனை ஸ்டாண்ட் இருக்குது, ஏதாவது பற்றாக்குறை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், வாங்கி கொடுத்துடலாம்.
யோகின்னு கேட்டார் தினகரன்.
10 லட்சம் பேர் சார், 1300 கோடி.
என்னம்மா இந்த சகோதரர் ஒரு இது கேட்டார், கடந்த ஆண்டு மட்டுமே எவ்வளோ பேர் இதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை கேட்டார். ஓராண்டில் மட்டும் 10,12,030 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதற்காக இந்த காப்பீட்டு திட்டத்தில் பயனடைந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை 10,12,030 பேர். செலவிடப்பட்டிருக்கிற தொகை 1329 கோடியே 21 லட்சம்.